அவளுடைய சுயமரியாதைன்றது என்னன்னு சொல்லிடுறேன். பதினேழு பதினெட்டு வயதில் இருக்கிறீர்கள் நீங்கள். நான் சொல்றது புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த வயசுல புரியணும். நாற்பது வயசுல புரிஞ்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. பதினெட்டுல புரிஞ்சிடணும். நான் நிறைய நாள் ஆச்சுங்க பஸ்ல டிராவல் பண்ணி ஒரு ப்ரோக்ராம்க்கு போகணும். என் என்னுடைய கார் என்னை விட்டுட்டு போயிருச்சு. நான் போய் அதை கேட்ச் பண்ணணும்னு சொன்னா பின்னால ஒரு ஏசி பஸ் வந்துச்சு. இந்த பெருங்களத்தூருக்கு விட்டு இருந்தான் பஸ். அது ஏறிட்டேன். முன்னால வண்டி போயிட்டு இருக்கு. நான் போன்ல சொல்றேன், நீங்க போயிட்டே இருங்க, நான் வந்து நான் அங்க இறங்கிக்கிறேன், நீங்க எனக்காக நிக்க வேண்டாம், போயிட்டு இருங்க, சரக்கு சரியா வந்துகிட்டு இருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டா கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கேன். முன்னால மகளிர்னு போட்டிருக்குங்க, ரெண்டு சீட்டு மகளிர்னு போட்டிருக்கு. அதுல ரெண்டு பேர் உட்காந்துருக்கான். ஒரு ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு, ஒரு பையன் உட்காந்துருக்கான், ரெண்டு பேர் உட்காந்துருக்கான். நான் போய் நிக்கிறேங்க. அவன் எந்திரிக்கவே இல்லை. கொஞ்சம் தூரம் தானேன்னு சொல்லிட்டு நின்னுட்டே இருக்கிறேன். அந்த பொண்ணு கிட்ட இவன் பேசுறான். அந்த பொண்ணு கிட்ட இவன் பேசுறான். என்ன பேசுறான்? இரு இரு இரு, இன்னும் மேட்டரே வரல, அதுக்குள்ள நீ ஏன் சந்தோஷப்படுற? என்ன தெரியுமா பேசுறான்? ஏய் ஏய் கேள, இவ்வளவு வேற ஒண்ணும் இல்ல, ரொம்ப பெருசாலாம் நினைக்காத, ஏய் கேள. அந்த பொண்ணு வந்து காதுல அந்த இது போட்டு வச்சிருக்கு, அதான் அதை போட்டு வச்சுக்கிட்டு அதை கேட்டுட்டு இருக்கு, பாட்டு கேட்டுட்டு இருக்கு. அது கேட்க.